இன்னைக்கு ஒரு சூப்பரான Announcement வீடியோ தாங்க பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம பல்க் ஆர்டர்ஸ், ப்ரீ ஆர்டர்ஸ் வந்து தீபாவளிக்கு எடுத்தது எல்லாமே ஓரளவுக்கு டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ தீபாவளிக்கு உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கான வீடியோ தாங்க இது. Welcome to Ranjana's Plate Decor and Return Gifts. Bulk orders எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக டிஸ்பேச் பண்ணிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது கொரியர் சர்வீஸ் ப்ராப்ளம் நிறைய வரும். பல்க் ஆர்டர்ஸ் அதில் சம் ப்ராடக்ட்ஸ் வந்து காணாமலே போயிடும். அந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. இந்த நவராத்திரிக்கும் சரி, அதுக்கு முன்னாடி வரலட்சுமி விரதத்துக்குமே நிறைய நடந்திருக்கு நமக்கு. ஸோ அதனால இந்த வாட்டி ப்ரீ பிளான்டாகவே நம்ம எல்லாமே சீக்கிரமாக டிஸ்பேச் பண்ணி அனுப்பியாச்சு. ஸோ அதுக்கு நம்ம வாங்கின ப்ராடக்ட்ஸில் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குங்க. ஒரு சில ப்ராடக்ட்ஸில் 25 நம்பர், சில ப்ராடக்ட்ல 50, சில இதில் 100 அந்த மாதிரி கூட இருக்குது. ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஒரு ஆஃபரில் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். என்ன ஆஃபர்னு சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்தில் இல்லை அதுக்கு அடுத்து இனிமே வரப்போகிற மந்தில் உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் எதுவும் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இப்போவே பல்க் ஆர்டர்ஸ் வந்து ப்ரீ புக் பண்ணிக்கலாம். நான் இப்போ சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஹேம்பருக்கு உள்ள ஆர்டர்ஸ் மட்டும்தாங்க, பல்க் ஆர்டர்ஸ் இப்போ எடுக்கலை. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் அதுக்கு அடுத்து வரப்போகிற உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே பல்க் ஆர்டர்ஸ் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஸோ நீங்கள் ப்ரீ பிளான்டாக நம்ம கிட்ட ஆர்டர் கொடுத்துடலாம். இப்போ நம்ம என்ன ஆஃபர்னு பார்த்துடலாமா? தீபாவளினாவே தீபம் தானங்க ஸ்பெஷலு. ஆல்ரெடி இது உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த தியா நிறைய கலர்ஸ்ல அவைலபிள் இருக்கு. நிறைய பீசஸ் வந்து வாங்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க இதை வாங்கிக்கோங்க வித் ஆஃபரோட. என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கலர்ஃபுல் தியாஸ்ல 20 பீசஸ் வாங்குறவங்களுக்கு இந்த ஹேண்ட்பேக் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். நவராத்திரிக்கு நிறைய பேக்ஸ் இது வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இதுலேயுமே கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வந்து மிச்சம் இருக்குது. சரி ஓகே, இதை வந்து தனியாக வந்து சேல் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஆஃபராக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு ஐட்டமுக்கு மட்டும் ஆஃபர் இல்லைங்க. டெய்லி டெய்லியுமே எந்தெந்த ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன ஆஃபருங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, என்ன ஆஃபருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னையோட ஆஃபர் வீடியோ இதுதாங்க. நாளைக்கு வேற என்ன ப்ராடக்ட் என்ன ஆஃபருங்கிறத பார்த்துடலாம். எப்பவுமே சொல்ற மாதிரி ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம்ஸ் ரொம்ப சீப்பா யூனிக்கா நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.